நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம் இருக்கிறோம். ஸோ இந்த வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்மர் ரெயின்ஸ் வந்து ஓரளவு கிடைத்தது. நம்ம கொங்கு மண்டலத்தில் எடுத்தீங்கன்னா ஓரளவு கிடைத்தது. எக்ஸஸ்ன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் ஸ்லைட்லி ஒரு ஒவ்வொரு ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பிலோ நார்மல் பெஞ்சிருக்கு. ஒவ்வொரு ஏரியாவில் நார்மல் ஸ்லைட்லி அபோவ் நார்மல் பெஞ்சிருக்கு. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாமே எடுத்தீங்கன்னா ஒரு சில ஏரியாவில் கொஞ்சம் அபோவ் நார்மல் இருக்குது, கொஞ்சம் பிலோ நார்மல் பெஞ்சிருக்கு. ஜூன் டு செப்டம்பர் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு பருவமழை காலம். தென்மேற்கு பருவமழை காலத்தில் உங்களுக்கு நார்மல் ரெயின்ஸை விடவே அதிகமாக பெஞ்சிருக்கு. உங்களுக்கு மே டுவெண்ட்டி தேர்ட் அப்படியே வந்து சவுத் வெஸ்ட் மான்சூன் ஆன்செட் ஆயிடுச்சு. ஒன் வீக் பிஃபோரே. நார்மலாக உங்களுக்கு ஜூன் ஒன்றாம் தேதி தான் வந்து ஆன்செட் ஆகும். ஒரு வீக் பிஃபோரே உங்களுக்கு ஆன்செட் ஆயிடுச்சு இந்த வருஷம். ஸோ இந்த வருஷம் நான் மழை வந்து நல்லாவே பெஞ்சிருக்கு. நம்ம என் என்ட்ரு என்டையர் இந்தியா எடுத்துட்டிங்கனாலே ஃபுல்லாகவே நல்லாவே பெஞ்சிருக்கு. ஸோ நம்ம வெஸ்டர்ன் காட்ஸ் எடுத்துட்டிங்கனாலும் நல்லா மழை பெஞ்சிருக்கு. நம்ம உங்களுக்கு ஃபோர்காஸ்ட் வந்து நம்ம மே லாஸ்ட் வீக்கே கொடுத்துருந்தோம். இந்த வருஷம் வந்து மழை வந்து தென்மேற்கு பருவமழை அதிகமாக இருக்கிற மாதிரி தான் ஃபோர்காஸ்ட் கொடுத்துருந்தோம். அதே அதன்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடந்த ரெண்டு இரண்டு மாதங்களில் பார்த்தீங்கன்னா கனமழை பெய்து உங்களுக்கு எல்லா டேமுமே நம்பிடுச்சு. உங்களுக்கு பவானி சாகர் முதற்கொண்டு லாஸ்ட் வீக் நம்பியாச்சு. ஸோ இந்த வருஷ பருவமழை வந்து இயற்கைக்கு நார்மலை விட அதிகமாகவே பெஞ்சிருக்கு உங்களுக்கு கடைசி ரெண்டு மாதம் எடுத்துட்டிங்கன்னா. இன்னும் நமக்கு தென்மேற்கு பருவமழை ஆகஸ்ட் செப்டம்பர் காலங்கள் இருக்குது. உங்களுக்கு ஆகஸ்ட் பதினைந்துக்கு மேல் எடுத்துட்டிங்கன்னா திரும்ப தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் தீவிரம் அடையும். அடைந்து உங்களுக்கு திரும்பவும் நல்ல மழை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் வந்து ஒரு பத்து நாள் நல்லா மழை எதிர்பார்க்கலாம். செப்டம்பர்லேயே அதே மாதிரி ஒரு பத்து நாள் எதிர்பார்க்கலாம். இன்னொரு இருபது நாள் பார்த்தீங்கன்னா அடுத்து இருக்க ரெண்டு மாதத்தில் தென்மேற்கு பருவமழை நல்லா தீவிரமடைந்து பெய்யும். தென்மேற்கு பருவமழை அவங்களுக்கு ஆகஸ்ட் பதினைந்துலேருந்து வந்து இன்க்ரீஸ் ஆகும்பொழுது நம்மளுக்கு சாரல் மழை வந்து திரும்ப வந்து வரும். தென்மேற்கு பருவமழை காலங்களில் நம்மளுக்கு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை இருக்கும். நம்ம கோவை மாநகர் எடுத்துட்டிங்கன்னா சாரல் மழை இருக்கும். அதன்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மிட்டுக்கு மேலே உங்களுக்கு நல்லா குளு குளு கோவை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சில்லுன்னு இருக்கும், வெதர் சில்லுன்னு இருக்கும். உங்களுக்கு டிசில்ஸ் அப்பப்போ வந்து வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மாதங்களில் வந்து வரும் மாதங்களில் நம்மளுக்கு கோவை நகர்ப்பகுதிகளில், திருப்பூர், நம்ம என்டையர் கொங்கு மண்டலத்தையுமே வந்து நீங்கள் ஒரு கனமழை எதிர்பார்க்கலாம். தென்மேற்கு பருவமழை வந்து வலு குறைய குறைய பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மழை இந்த வருஷம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சராசரி மழையாவது வர்றதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது உங்களுக்கு. நம்ம வங்கக்கடலில் இப்போ நெகட்டிவ் ஐடி டெவலப் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இருக்கிற கண்டிஷன்ஸ் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் negative I D neutral to slightly நெகட்டிவாக இருக்குது உங்களுக்கு. அந்த இது வச்சு எடுத்துட்டிங்கன்னா அடுத்த மூன்று மாதங்களுக்கு ஒரு நார்மல் ரேஞ்ச் எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் நெகட்டிவிட்டி ரொம்பவே ஸ்ட்ராங் ஆகிடுச்சுன்னா ஃபுல் ஃப்ளெஜ்டான வெதர் ஃபோர்காஸ்ட் வந்து உங்களுக்கு செப்டம்பர் மாதம் உங்களுக்கு நம்ம ட்விட்டர், ஃபேஸ்புக்கு, யூடியூப்பில் வந்து நம்ம கொடுப்போம். நார்த் ஈஸ்ட் மான்சூனோட forecast October, November, December forecast கொடுப்போம். ஸோ இப்போ வரை இப்போ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப ஒரு நெகட்டிவ் ஃபேக்டர் வரல. இப்போதைக்கு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழையுமே வந்து normal to slightly above normal வர பாசிபிலிட்டிஸ் இருக்குது உங்களுக்கு. கடந்த வருடங்கள் கம்பேர் பண்ணும்போது நம்ம கொங்கு மண்டலத்தை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து அடுத்து ஒரு லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸ் எடுத்துக்கங்க. ஸோ லாஸ்ட் டென் இயர்ஸில் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு உங்களுக்கு ரொம்பவே வறட்சியான வருடமாக அமைஞ்சது உங்களுக்கு. அதுக்கப்புறம் செவன்டீன் எயிட்டீன் வரைக்கும் உங்களுக்கு வறட்சியான வருஷம் தான். வடகிழக்கு பருவமழை ஒழுங்காக பெய்யல உங்களுக்கு. பத்தொம்பதுலேருந்து ஆரம்பி ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை நம்ம மோஸ்ட் ஆஃப் the Tamil Nadu எனக்கு கொங்கு மண்டலத்தில் நல்லாவே எக்ஸஸாக தான் பெஞ்சிட்டு இருக்கு உங்களுக்கு. ஸ்பெசிஃபிக்காக எடுத்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தொன்று லாஸ்ட் இயரும் கூட உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா நல்லாவே பெஞ்சுது. ஸோ அந்த மாதிரி நிறையா வந்து நல்லா பெஞ்சிட்டு தான் இருக்குது. சொல்ல போனால் நெக்ஸ்ட் டெஃபிஷியன்ட் மான்சூன் வந்து உங்களுக்கு வரல. ஒரு சில பகுதிகளில் வந்து உங்களுக்கு மழை குறைவாக இருந்தது. எப்பவுமே வடகிழக்கு பருவமழை எல்லா இடத்துலையுமே அதிகம் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு சில பகுதிகள் போன வருடம் எடுத்தீங்கன்னா நம்ம கொங்கு மண்டலத்தில் வந்து உங்களுக்கு சத்தியமங்கலம் பகுதியில் கொஞ்சம் மழை கம்மி கம்மியாக இருந்தது, காங்கேயம் பகுதியில் கம்மியாக இருந்தது. அதே கோ கோயம்புத்தூர் சிட்டியில் பார்த்தீங்கன்னா எக்ஸஸ் ரெயின்ஸ் இருந்தது. உங்களுக்கு நார்மல் கோவை கோவை கோயம்புத்தூருக்கு வந்து நார்த் ஈஸ்ட் மான்சூன் ரெயின்ஸ் வந்து முந்நூற்றி முப்பது மில்லிமீட்டர். நம்மளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சராசரியாகவே நானூற்றி ஐம்பது மில்லிமீட்டருக்கு அதுக்கு மேலேயே வந்து நிறைய இடத்துல பதிவாச்சு. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா நார்த் ஈஸ்ட் மான்சூன் கொஞ்சம் இப்படி இல்லாமல் கொஞ்சம் ஒயிட் ஸ்ப்ரெட்டாக இருக்கிற பாசிபிலிட்டிஸ் இருக்குது உங்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பத்தொம்பதில் எடுத்திங்கன்னா கொஞ்சம் ஒயிட் ஸ்ப்ரெட்டாகவே இருந்தது. ஒரு சில வருடங்கள் மட்டும் ஒரு சில பகுதிகளை மட்டும் தவிர்த்து. ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரவலாகவே பெய்யறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் வந்து நம்ம அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மாதங்களில் உங்களுக்கு நம்ம தமிழகத்தை நோக்கி நகரும். ஸோ நகரும் பொழுது உங்களுக்கு நல்ல மழை பாசிபிலிட்டி இருக்குது. வங்கக்கடல் வந்து கொஞ்சம் இந்த தடவை வெப்பம் அதிகமாக இருக்கிறங்காட்டி உங்களுக்கு கடலோர பகுதிகளுக்கு புயல் ஆபத்தும் இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நெகட்டிவ் ஐடியாஸில் பார்த்தீங்கன்னா மெயினாக குறிப்பாக சொல்லப்போனால் வட தமிழகம் டெல்டா பகுதிகளுக்கு வந்து கொஞ்சம் புயல் ஆபத்தும் இந்த வருஷம் இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டி ஹை. ஸோ அதுதான் இப்போ இருக்கிற கண்டிஷன்ஸ். உங்களுக்கு நம்ம செப்டம்பர் இறுதி வாக்கில் வந்து விரிவான ஃபுல் அறிக்கையும் நம்மளுக்கு கொடுத்துடலாம்.